இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
திருந்தி வாழ்ந்த பழைய ரவுடி, ஆட்டோ ஓட்டி அமைதி வாழ்க்கை, சீண்டி பார்த்த லோக்கல் ஆசாமி, பொறுத்து பொறுத்து பொறுமை இழந்தேன். கைதான A plus ரவுடியின் திகில் வாக்குமூலம். சென்னை ஆர்கே நகரைச் சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளியான முரளி என்கிற குள்ள முரளி கடந்த பத்து வருடங்களாக குற்ற சம்பவங்கள் எதிலும் ஈடுபடாமல் திருந்தி வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இவர் தனது வாழ்வாதாரத்திற்காக திருவொற்றியூர் பகுதியில் ஆட்டோ ஓட்டி வருகிறார். இதேபோல் சென்னை திருவொற்றியூர் அஞ்சுகம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி ஏழு வயதான ரவுடி ராசையா. இவர் அஞ்சுகம் பகுதியில் கடை வைத்திருப்பவர்களிடம் மிரட்டி மாமூல் வாங்குவதாக சொல்லப்படுகிறது. மேலும் அந்த வழியாக செல்லக்கூடியவர்களை மிரட்டி பணம் வாங்குவது போன்ற செயல்களிலும் ஈடுபட்டு வந்துள்ளார். அப்படித்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அஞ்சுகம் பகுதியில் ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருந்த முரளியை மிரட்டி பணம் கேட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கஞ்சாவும் கேட்டுள்ளார். முதலில் மிரட்டலோடு நின்ற இந்த விவகாரம் பிறகு முரளியை தாக்கும் அளவிற்கு சென்றுள்ளது. இருப்பினும் அமைதியாக சென்ற முரளியை மீண்டும் மீண்டும் ராசையா மிரட்டி வந்துள்ளார். இதனால் டென்ஷனான முரளி, இவனை இப்படியே விட்டா நம்மளை நிம்மதியா இருக்க விட மாட்டான் என யோசித்து ராசையாவை கொலை செய்ய முடிவு செய்துள்ளார். பிறகு ராசையா தன்னை தாக்கியது குறித்து தன்னுடைய நண்பர்களிடம் சொல்லியுள்ளார் முரளி. இதனை கேட்ட அவர்கள், உன்னையே நிம்மதியா இருக்க விட மாட்டானா, அவன் உயிரோடவே இருக்கக்கூடாது பங்காளி என முரளியை இன்னும் கொஞ்சம் ஏத்திவிட, நான் என்ன சும்மாவா, நான் பழைய வாண்டட் ரவுடிடா எனும் அளவுக்கு ஃபீல் செய்த முரளி ராசையாவை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார். இதன் பிறகு முரளி ராசையாவை தொடர்ந்து ஃபாலோ செய்து அவர் எங்கு செல்கிறார், என்ன செய்கிறார் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்கிறார். அப்படி ராசையா அஞ்சுகம் பேருந்து நிலையம் அருகே அடிக்கடி மதுபோதையில் வந்து செல்வதை அறிந்து கொள்கிறார் முரளி. பிறகு ராசையாவை போட்டு தள்ள அஞ்சுகம் பேருந்து நிலையத்தை ஸ்பாட்டாக முடிவு செய்கிறார் முரளி. அவர் கணித்தபடியே ராசையா கடந்த பதினொன்றாம் தேதி இரவு மது போதையில் நடந்து வர தன் கூட்டாளிகளுடன் ஆட்டோவில் தயாராக இருந்த முரளி ராசையா அருகே வந்ததும் அவரை வழிமறித்து நிற்க வைத்துள்ளார். அப்போது அவரிடம் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளார். பிறகு ஆட்டோவில் மறைத்து வைத்திருந்த கத்திகளை எடுத்து ராசையாவை சரமாரியாக முரளியும் அவரது கூட்டாளிகளும் வெட்டியுள்ளனர். இதில் மது போதையில் இருந்த ராசையா சம்பவ இடத்திலேயே அப்படியே கீழே சரிந்து விழுந்தார். அப்போதும் விடாமல் முரளியும் அவரது கூட்டாளிகளும் ராசையாவை சரமாரியாக வெட்டுகின்றனர். ஒரு கட்டத்தில் ராசையா அசைவின்றி கீழே சரிந்திருக்க அப்போதும் ஆத்திரம் தீராத முரளி கேங் ராசையாவை கண்ட மேனிக்கு வெட்டுகிறார்கள். இந்த சம்பவம் நடக்கும்போது சாலையில் ஓரிரு வாகனங்கள் சென்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத முரளி கேங் அவரை வெட்டி சரித்து விட்டு தப்பித்து சென்று விட்டது. பிறகு அங்கிருந்தவர்கள் சாலையில் ஒருவர் வெட்டி சாய்க்கப்பட்டது குறித்து திருவொற்றியூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ராசையாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவக்கினர். மேலும் குற்றவாளிகளை கண்டறிந்து கைது செய்ய திருவொற்றியூர் காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையில் தனிப்படை உதவி ஆய்வாளர் ஜெயன், முதல் நிலை காவலர் நகுலன் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டது. தனிப்படை விசாரணையில் அஞ்சுகம் பேருந்து நிலையத்தின் அருகே இருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். அதில் ராசையா கொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியிருந்தது. அதனை அடிப்படையாக வைத்து விசாரணையை தீவிரப்படுத்திய போது இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது ஆட்டோ ஓட்டுநரும் பழைய சரித்திர பதிவேடு குற்றவாளியுமான முரளி மற்றும் அவரது கூட்டாளிகள் என்பதை கண்டறிந்தனர். பிறகு அந்த கும்பலை தேடிய போது திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு அருகே அவர்கள் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அங்கு விரைந்த தனிப்படை போலீசார் ஆட்டோ ஓட்டுநர் குள்ள முரளி, ஷாம், ஜீவானந்தம் ஆகிய மூவரையும் கைது செய்துள்ளனர். பிறகு மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.